न हि शिवस्नेह न तु शिवप्रेम नोऽयं दयावान् करुणाकर। न वा प्रार्थय तं शिवं तव सुखाय शिव तु सम्पूर्ण परिपूर्णताय।
அப்ராக்சிமேட்டாக 1.5 லட்சம் ஆகுங்க. இப்போ வந்து லேட்டஸ்ட்டாக ஹெலிகாப்டர்லேயே சார்தாம் யாத்திரை அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அது வந்து நாங்கள் கேள்விப்பட்டது பர் பர்சன் வந்து 2 லேக்ஸ்ன்னு சொன்னாங்க.
போற்றியோம் நமசிவாய. கடந்த 2 மாதங்களுக்கு முன்பு நான் குருகுலமாக இருந்து கொண்டும் இருந்தும் இடத்திலே பேரூர் ஆதீனத்தில் நமது திருமதி பத்ரி அம்மையார் அவர்களையும் அவருடைய அருமை கணவர் மரியாதைக்குரிய ஜே சிவகுமார் அவர்களையும் எங்களது திருமடத்திலே கண்டேன். அப்பொழுது அவர்கள் ஒரு நிகழ்ச்சி நடத்த வேண்டும் என்று தான் சொன்னார்கள். ஆனால் அம்மையார் அவர்கள் அது கைலாய காட்சியாக இருக்க வேண்டும் என்கின்ற உள் அர்த்தத்தோடு குறிப்பிட்டார்கள். அந்த வகையிலே இன்று நமது சுந்தராபுரம் பேஸ் 2 பகுதியிலே இந்த பகுதியில் இருக்கும் மக்கள் மட்டுமில்லாது உலகத்தில் இருக்கும் எல்லா மக்களும் கண்டுகளிக்கும் வகையிலே ஒரு மாபெரும் கைலாய காட்சியை நாம் கண்டோம். எப்படி கண்டேன் அவன் பாதம் திரு பாதம் என்று சொல்லுவார்களே, அந்த வகையிலே இன்று காலை முதல் அம்மையப்பர் வேள்வி, மேலும் அம்மையப்பருக்குரிய வழிபாடுகள், எம்பெருமான் எழுந்தருளல், 108 சிவலிங்க திருமேனி எழுந்தருளல், 63 நாயன்மார்கள் தில்லைவாழ் அந்தனதம் அடியார்க்கு மடியேன் என்று சொல்வதைப் போலே இங்கு 63 நாயன்மார்கள் எழுந்தருளி இங்கிருக்கின்ற எல்லா மக்களுக்கும் நன்மை பெற வேண்டும் என்கின்ற உயர்ந்த சிந்தனையிலே இந்த திருமதி பத்ரி குடும்பத்தார் செய்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு இந்த நேரத்திலே மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். இந்த நல்ல நிகழ்விலே நமது குருமகா சன்னிதானமாக இருக்கின்ற நமது பேரூர் ஆதீனத்தினுடைய 25வது குருமகா சன்னிதானங்கள் தவத்திரு சாந்தலிங்க மருதாசல அடிகளார் அவர்கள் எழுந்தருளி எல்லோருக்கும் ஆசீர்வாதம் வழங்கினார். திருச்சி கே கல்யாணராமன் ஐயா அவர்கள் எழுந்தருளி இங்கு மிகப்பெரியதொரு எல்லோரும் புரியும் வகையிலே எளிமையானதொரு சொற்பொழிவை நிகழ்த்தினார்கள். ஐயா அவர்கள் உலக நாடுகள் முழுவதுக்கும் சென்றிருக்கின்றார்கள். அப்படிப்பட்டவர் நமது இந்த கைலாய காட்சிக்கு வருகை புரிந்து நமக்கெல்லாம் ஆசீர்வதித்தது மிகப்பெரியதொரு பாக்கியம். ஐயா அவர்களுக்கு நன்றி. மேலும் காமாட்சிபுர ஆதீனத்தினுடைய இரண்டாம் குருமகா சன்னிதானமாக இருக்கின்ற சாக்தசிரி பஞ்சலிங்கேஸ்வர சுவாமிகள் எழுந்தருளி எல்லோரும் சொல்லும் வகையிலே, எல்லோரும் மூல மந்திரத்தை குறிப்பிடும் வகையிலே அவர் எழுந்தருளி அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்தது மிகப்பெரியதொரு பாக்கியம். மேலும் அடியேன் கடந்த 30 ஆண்டு காலமாக சிவத்தொண்டும் தமிழ் வளர்க்கும் பணியிலே ஈடுபட்டு கொண்டிருக்கின்றேன். அந்த பணியினுடைய முத்தாய்ப்பாக இன்று நால்வர் பெருமக்களை பற்றி ஒரு எளிய வடிவிலே 40 பக்க விஜயா பதிப்பகம் சார்பிலே பதிப்பிட்ட நூலினை எமது குருமகா சன்னிதானங்கள் வெளியிட்டார். அதனை முன்னாள் அமைச்சர் சேமா வேலுச்சாமி பெற்றுக்கொண்டார். இப்படிப்பட்ட நிகழ்வு நடத்துவதற்கு வாய்ப்பினை வழங்கிய நமது தொழிலதிபர் ஜே சிவக்குமார் மற்றும் திருமதி பத்ரி சிவகுமார் குடும்பத்தார் வாழ்வாங்கு வாழ இந்த நல்ல நாளிலே வாழ்த்து கூறுகிறேன். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றலம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம். போற்றிவோ நமசிவாய.
யமுனாத்திரி, கங்காத்திரி, கேதாரிநாத், பத்ரிநாத் எப்படி இருந்ததுங்க?
சிவா திருச்சிற்றம்பலம். DEEPAM EYARKKAI TV உறவுகளுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். நாம ஏற்கனவே ஒரு 4 எபிசோட் தீர்த்த யாத்திரை போயிட்டு வந்தவங்க. திரு சிவகுமார் அவர்களும் பத்ரி சிவகுமார் அவர்களும் மிக சிறப்பா ஒரு திருமண மண்டபத்துல அவங்க இந்த போயிட்டு வந்ததுக்கு நண்பர்களை உறவுகளை எல்லாம் கூப்பிட்டு மிக சிறப்பா ஒரு விழா எடுத்திருந்தாங்க. அதை நம்ம DEEPAM EYARKKAI YouTube சேனல்ல பார்த்துருப்பீங்க. எந்த நோக்கத்துக்காக அவங்க இந்த பயணத்தை மேற்கொண்டாங்க, இதனோட சிறப்புகள் என்ன அப்படின்னு நான் சொல்றதை விட அவங்க சொன்னாதான் கரெக்டா இருக்கு. அதுக்காக நம்ம யூடியூப் சேனல்னு ஆபீஸ்க்கு வந்திருக்காங்க. வணக்கங்க.
வணக்கம்.
இந்த பயணம் போகணும்னு எப்படி முடிவு பண்ணீங்க, இதனோட நோக்கம் என்ன, உங்களுடைய ஆன்மீக ஈடுபாடு என்ன அப்படிங்கறது கொஞ்சம் நேயர்களுக்கு சொல்லிருங்க.
தீர்த்த யாத்திரைக்கு நாங்கள் போன நோக்கம் வந்து நவஜோதிர்லிங்கம், கைலாசு எல்லாமே 15 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்துட்டு வந்துட்டேன். காசியும் 5-6 தடவையே கல்யாணத்துக்கு முன்னாடியே பார்த்துட்டேன். இருந்தாலும் இப்போ ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி போயிட்டு வந்தேன். போயிட்டு வந்ததில் கங்கோத்திரி யமுனோத்திரியும் பார்க்கணுன்ற ஒரு ஆசை எனக்குள்ளே இருந்துக்கிட்டே இருந்தது. அது குடும்பத்தில் இருக்கிற எல்லாரும் போகிறேன்னு சொன்னதுனால மகன், மகள், பேரன், மருமகன், மருமக எல்லாரும் போனதுனால அவங்க கூட நாங்களும் போனால் எங்களுக்கு ஒரு பாதுகாப்பு, உற்சாகம் எல்லாம் இருக்குங்கிறனால கங்கோத்திரி, யமுனோத்திரி, சார்தாம் யாத்திரை போயிட்டு வந்தோம். போயிட்டு வந்ததில் தீர்த்த பூஜை செய்யணும்னு எங்கள் வீட்டுக்காரரு விரும்பினார். சரி, வீட்லேயே செய்யலான்னு அவரோட விருப்பம். ஆனால் எனக்கு வந்து அடியார் பெருமக்கள் அனைவரும் பயனளிக்கணுங்கிற மாதிரி நம்ம ஏதாவது செய்யணும்னு நினச்சேன். எம்பெருமான் எனக்குள்ள ஒரு ஆசையை தூண்டி விட்டுட்டாரு. அதாவது தனித்தனியாக எல்லாரும் கைலாய வாத்தியம் 63 நாயன்மார்கள், இல்லைன்னா அம்மையப்பர் கைலாய வாத்தியம், அப்படி இல்லைன்னா சிவலிங்கங்கள் கைலாய வாத்தியம்தான் பார்த்துருப்பாங்க. ஏன் நம்ம எல்லாம் ஒன்று சேர சிவகணங்களை வச்சு எல்லாத்துக்கும் மனம் குளிர செய்யணுங்கிற ஒரு விருப்பத்தால் தான் இந்த பூஜையை நாங்கள் செஞ்சோம். மற்றபடி பெருமையை தேடிக்கிறதுக்காகவோ இல்லை பணம் காசு இருக்குதுங்கிறதுக்காகவோ நாங்கள் இந்த பூஜையை செய்யலை. ஆனால் பார்த்தவங்க எல்லாரும் மனம் ரொம்ப குளிர்ச்சி அடைந்து எங்களை வாழ்த்திட்டு போனாங்க. எங்களுக்கும் மனசு நிறைவாக இருந்துச்சு. போற்றியோம் நம சிவாய.
சரி, நீங்க இங்கிருந்து எப்படி போயிட்டு வந்தீங்க இந்த தீர்த்த யாத்திரை?
இங்கிருந்து நாங்கள் ஃப்ளைட்டில் போனோம்.
யார் மூலியமா போனீங்க?
எங்கள் பையன் வந்து எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ண எல்லாத்தையும் பிளான் பண்ணி செய்தாருங்க.
ம். ம். சரிங்க. தரிசனம் எல்லாம் எப்படி இருந்தது? போற வழியில உங்களுக்கு ஏதாவது சிரமம் இருந்ததா?
எம்பெருமானால் போயிட்டு நல்ல விதமாக வந்து சேர்ந்துட்டோம்.
ம்.
ஆனால் எனக்கு வந்து புறப்பட்ட 3வது நாளே உடல் நலம் சரியில்லாமல் என்னால் நடக்க முடியாமல் எல்லா இடத்துக்கும் ஒரு எங்கள் வீட்டுக்காரரு துணையோட நடந்து போயிட்டு வந்தேன்.
ம். ம். ம்.
ஆனா நீங்க சொல்லுங்க, பயணத்தின் போது உங்களுக்கு எப்படி இருந்தது, உங்களுடைய அனுபவத்தை சொல்லுங்க.
ம். ம். பயணம் ரொம்ப சேஃபாக இருந்தது.
ம்.
இந்த ஏற்பாடு எல்லாமே என்னுடைய சன் தான் பண்ணியிருக்காரு.
ம்.
சன்னு மாப்பிள்ளை எல்லாம் சேர்ந்து பண்ணாங்க.
ம்.
இந்த உத்தரகாண்ட் டூரிசத்தில் வந்து சார்தாம் யாத்திரையை ப்ரொமோட் பண்ணி சேஃபாக இருக்கணும்னு நிறைய ஏற்பாடு பண்ணியிருக்காங்க.
ஓ, சரி.
அவங்க அந்த ஏரியா பூராமே நிறைய லாட்ஜஸ்ஸு அந்த மாதிரிலாம் கட்டியிருக்காங்க.
ம்.
ஏரியாவுக்கு ஏற்றபடி லக்ஸரி லாட்ஜஸும் இருக்குது, ஆர்டினரி லாட்ஜஸும் இருக்குது, எல்லாம் வச்சுருந்தாங்க.
ம்.
ஈவன் போகிறதுக்கான பேக்கேஜஸை டேக்ஸிஸும் கூட அவங்க பேக்கேஜ் பண்ணி வச்சுருந்தாங்க.
ஓ, சரி.
ஸோ அதெல்லாமே பார்த்துட்டு என்னுடைய சன்னை ஆன்லைனில் பார்த்து ஃபைனலைஸ் பண்ணார்.
ம்.
இப்போ நான், என்னுடைய மனைவி, மகன், மருமகள், குழந்தை, அவங்க குழந்தைங்க, மகள், மருமகன், ஆக 8 பேர் போயிருந்தோம்.
ம். ம்.
அங்கே 2 காரு புக் பண்ணிட்டோம். அதாவது ஃபஸ்ட்டு கோயம்புத்தூர்லேருந்து டெல்லிக்கு போனோம்.
ம்.
அப்புறம் டெல்லியிலேருந்து ரிஷிகேஷ், டேராடூன் அதான் ஏர்போர்ட்டு.
ம். சரி.
அங்கே போய் இறங்குனதுக்கப்புறம் அங்கேருந்து 2 கார் புக் பண்ணிட்டோம்.
ம். ம்.
பண்ணதுக்கப்புறம் ஒரு 8-10 நாளுக்கு ஒரு பிளான் பண்ணி வச்சுருந்தார் என்னோடய சன்னு.
ம்.
அதன்படி அந்த 2 கார் தான் அதுலேயே போயிட்டு கடைசியில் ரிஷிகேஷில் வந்து நாங்கள் இறங்கிட்டோம்.
ம்.
அங்கேருந்து டேராடூனுக்கு வந்து திரும்பிட்டோம். இதுதான் டோட்டல். அவங்க ஏற்பாடெல்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க உத்தரகாண்ட் டூரிசத்தில்.
ம்.
அதை அந்த பேக்கேஜ் படி தான் என்னுடைய சன் செலக்ட் பண்ணியிருக்காரு. It was safe. இதில் என்ன
எத்தனை பேக்கேஜ்னா ஒருத்தர் போயிட்டு வர்றதுக்கு எவ்வளவு ஆகுங்க?
இல்லை, இது வந்து நாங்கள் 2 டாக்ஸி எடுத்துகிட்டு போனோம்.
ம்.
எல்லா இடத்துலையும் லாட்ஜஸ்லேயும் 2 ரூமு 3 ரூம் அந்த மாதிரி அவங்க வச்சுருக்காங்க.
ம்.
அந்த மாதிரி நாங்கள் பண்ணிட்டோம்.
ம். இல்ல, இப்ப நேயர்களுக்கு தெரியணும் இந்த மாதிரி அந்த அவங்களும் அந்த மாதிரி அங்க போறதுக்குன்னா எவ்வளவு செலவாகுன்னு அவங்க எதிர்பார்க்கறாங்க.
ம். ம். இப்போ எங்களுக்கு
அப்ராக்சிமேட்டாக 1.5 லட்சம் ஆகுங்க.
ம்.
இப்போ வந்து லேட்டஸ்ட்டாக ஹெலிகாப்டர்லேயே சார்தாம் யாத்திரை அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க.
ம்.
அது வந்து நாங்கள் கேள்விப்பட்டது பர் பர்சன் வந்து 2 lakhsன்னு சொன்னாங்க.
ம். ஓ,
அது கரெக்டானு எனக்கு தெரியாதுங்க.
இப்போ ஹில்ஸ் இருக்குங்களா அங்க மேல போற போது?
எல்லாம் மலை தாங்க, எல்லாம் மலை தான்.
ம். ம்.
அந்த காரில் போனதுனால ஒன்றும் பெரிய கஷ்டம் இல்லை.
ம்.
டெல்லி போய் ரிஷிகேஷ்லேருந்து எல்லாமே மலைகள் தான் வருதுங்க.
சரி.
நாங்கள் போனது வந்து கங்கோத்ரி, யமுனோத்ரி, அப்புறம் கேதார்நாத், பத்ரிநாத்.
ம். ம்.
அவங்களே பிளான் ஒன்று போட்டு வச்சுருக்காங்க, மேப்பு லைனாக. அதுக்கு படி நம்ம போயிட்டு இருந்தால் போதும்.
எத்தனை நாள் எடுத்துச்சுங்க?
எங்களுக்கு 10 நாள் ஆச்சுங்க.
10 நாள் ஆச்சு.
என்ன ரிலாக்ஸ்டாக போனோம்.
ம்.
ஹில்ஸில் போகும்போது கொஞ்சம் ஆக்சிஜன் லெவல்லாம் கொஞ்சம் மாறும்.
ஓ, சரி.
அதனால் வந்து அங்கங்கே கொஞ்சம் ஒன்றும் இல்லை, இப்போ பகலில் பார்க்குறது, நைட்டு ரெஸ்ட் எடுத்துக்கிறது, அந்த மாதிரி போயிட்டு இருந்தாங்க.
ம். சரி சரி. உணவு பழக்கமெல்லாம் அங்க எப்படி இருக்குங்க?
உணவு பழக்கம் எல்லா பக்கம் ஹோட்டல்ஸ் இருக்குது.
ம்.
பட் எல்லாமே நார்த் இந்தியன் டைப் தான்.
ம்.
நம்ம அதிகபட்சம் வேணால் ஃப்ரைட் ரைஸ் வேணால் கிடைக்கும்.
ம்.
எல்லா பக்கமும் சப்பாத்தி தான்.
ம். ம்.
சப்பாத்தி சாப்பிட்டோம், ஒரு 2 நாள் 3 நாள் சாப்பிட்டோம், கஷ்டம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டோம்.
ம்.
இப்போ நாளாக எப்போ தான் நம்ம ஊர் சாப்பாடு சாப்பிடுவோங்கிற ஒரு ஃபீலிங் வந்துருச்சு.
ஓ, ம். சரி சரி.
அதுவும் கோயம்புத்தூர்ல கிடைக்கிற உணவு மாதிரி வேற எங்கேயும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
கரெக்டு. ஆமாம். ம் ம்.
ம்.
என்னென்னா அந்த ஹோட்டல்ஸ் வந்து ஒரு ஹோட்டலில் ரெஸ்டாரண்ட்டு அங்கே தான் தங்கியிருக்கோம்.
ம். சரி.
அங்கே என்னுடைய மகள் சொல்லி கொடுத்து அந்த ரெஸ்டாரண்ட்டில் அவங்களே ரசம் சாதமெல்லாம் பண்ணி கொடுத்தாங்க.
ம். ஓ சரி.
நார்மலாக அவங்க பண்ணுற ரைஸ் எல்லாம் ஒயிட் ரைஸ்ன்னு கொடுத்தாலும் கூட அது பாதி தான் வெந்திருக்கும்.
ம். சரி
இதை உட்காந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து எல்லாம் சொல்லி கொடுத்தாங்க.
சரி. அங்க இதுல என்ன சிரமமான காரியம் என்ன? அங்க போறதுல உங்களுக்கு ஏதாவது சிரமப்படுத்துச்சுங்களா?
தொடர்ச்சியாக காரில் உட்காந்துட்டு போகிறது தான் கஷ்டமாக இருக்குது.
சரி.
மற்றபடி எல்லா சௌகரியங்களும் அவங்க பண்ணியிருக்காங்க.
ம்.
லாட்ஜஸ் எல்லாமே நதிக்கரையார தான் இருக்குது.
ஓ.
ரூமில் தங்கினாலே போதும், அந்த நதி சல சல சலன்னு ஓடுறதெல்லாம் கேட்கலாம்.
ஓ.
கங்கை, யமுனை, அதோட கிளை நதிகள், அல்கானந்தா, இந்த மாதிரிலாம் இருக்குது.
ம். ம். ம்.
அது கரையில் தான் இருக்குது.
சரி.
நல்லா இருந்தது.
அங்கங்க கோயில்கள் இருக்கும், சிவன் கோயில்கள் அப்படிதானே?
ஆமாம். ம். ஆமாம் ஆமாம். நிறைய கோயில்கள் இருந்தது.
ம்.
அந்தந்த ஏரியா வைஸ் கோயில்கள் எல்லாமே போய் சுற்றி பார்த்தோம். காரில் போனாலும் அங்கங்கே நிறுத்தி நிறுத்தி பார்த்தோம் நாங்கள்.
ம். சரிங்க. வேற ஏதாவது இது மாதிரி வயதானவங்க போகணும்னா அவங்களுக்கு ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
முடிந்தவர்கள் 60 வயசுக்குள்ள போயிட்டு வர்றது நல்லது.
ம். ம். சரி. ஸோ இதெல்லாம் போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் நீங்க எல்லா சிவனடியார்களையும் கூப்பிட்டு 63 நாயன்மார்கள் 108 சிவலிங்கங்களை வச்சு அங்க சிறப்பான பூஜை பண்ணி பக்தர்களுக்கெல்லாம் அன்னதானம் போட்டு மிகச் சிறப்பாக கொண்டாடினீங்க. அது நிறைய பார்த்தோம், ரொம்ப சிறப்பா இருந்தது. உங்க மன நிறைவு எப்படி இருக்கு?
எங்களுக்கு
அடியனுக்கு பெரும் மன திருப்தி, சந்தோஷம் எல்லாமே இருக்கு.
சரி. ம்.
எம்பெருமான் இப்ப அழைச்சா கூட நான் போறதுக்கு தயாரா இருக்கேன்.
சரி சரி. அவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இந்த நிகழ்ச்சி பண்ணுறதுல வந்து எங்களுக்கு அதிக அனுபவம் இல்லை.
ம். சரி.
பட் எங்களுடைய கிளப்பு வாசவி கிளப்பு கோயம்புத்தூர் சவுத்துன்னு இருக்குது.
ம்.
அதனுடைய ஒவ்வொரு மெம்பரும் வந்து 2 நாள் உட்காந்து எல்லாமே ஏற்பாடு பண்ணாங்க.
ம்.
சிவலிங்கங்கள் வந்து பேரூர்லேருந்து கொடுத்து அனுப்புனாங்க.
ம்.
அதே மாதிரி சௌரிபாளையம் தண்டபாணி சுவாமி கோயிலிருந்து 63 நாயன்மார்கள் கொடுத்தாங்க.
ம்.
அப்புறம் அதே மாதிரி மெயினாக வந்து அம்மையப்பர் வந்து நம்ம இங்கே ஷோபி இண்டஸ்ட்ரீஸ்னு இருக்குது. அவங்க வீட்டில் கும்பிட்ற படத்தை இது தெய்வத்தை கொடுத்து இது பண்ணாங்க. இதெல்லாம் மெயினு. மீதி எல்லோரும் ஹெல்ப் பண்ணாங்க. நைட் அண்ட் டே உட்காந்து எங்கள் club members, Vasavi club members எல்லாமே ரொம்ப பண்ணாங்க. அவங்க பண்ண அரேஞ்ச்மெண்ட் தான் நல்லா இருக்குங்க.
ஓ.
அதனால தான் நிகழ்ச்சி நல்லா இருந்தது. மற்றபடி இந்த டோட்டல் டாபிக்குடைய கான்செப்ட் கிரியேஷன், எக்ஸிக்யூஷன் எல்லாமே இவங்க தான். ஒவ்வொன்றும் அவங்களே ஃபாலோ பண்ணாங்க. கடைசியில் ஒரு நல்ல ப்ராடக்டாக வந்தது. எல்லாருக்குமே சந்தோஷப்பட்டாங்க. அவங்க சந்தோஷம் பார்க்கும்போது எங்களுக்கு ஒரு நல்ல சந்தோஷங்க.
இந்த விழா இவ்வளவு சிறப்பாக நடைபெறுவதற்கு யாராவதுக்கு நன்றி சொல்ல விரும்புகிறீங்களா?
இதில் முக்கியமான சுவாமிஜிஸ் எல்லாம் இருக்காங்க. பேரூர் சுவாமிஜி, அப்புறம் காமாட்சிபுரம் சுவாமிஜி எல்லாம் இருக்காங்க. இவங்கெல்லாம் வந்து எனக்கு அதிகமாக பழக்கம் இல்லை. நம்ம ஒரு மாணிக்க வாசகம் சாருடைய கான்டாக்ட்ஸில் பழகணும், அறிமுகமானோம். நிச்சயம் அவங்களும் எல்லாம் வந்து பண்ணாங்க. அவர் நல்ல கைடன்ஸ் பண்ணார் மாணிக்க வாசகம். எங்களுக்கு இதில் பெரிய பழக்கம் இல்லை. So he is very much helpful. அவருடைய நூலும் வெளியிடணும்னு கேட்டார், தாராளமாக வெளியிடுங்கன்னு சொன்னோம். ஸோ அவருடைய நூலையும் சிறந்த முறையில் நால்வருங்கிற நூலையும் வெளியிட்டார். இதெல்லாமே DEEPAM EYARKKAI TV மூலம் பண்ணுறீங்க. இதுக்கு ரொம்ப நன்றி. உங்களுடைய உரிமையாளர் திரு சுவாமிநாதன் அவர்களை பல வருஷமாக தெரியும். அவருடைய முயற்சிகளுக்கும் பாராட்டுக்கள்.
போற்றியோம் நமச்சிவாயம். மிக சிறப்பாக இருந்தது. நான் வீடியோ எடுக்கிற போது அப்போ கூட தெரியல நீங்கள் தான் இதெல்லாம் பண்ணுறீங்கன்னு சொல்லி. எடுத்ததுக்கப்புறம் தான் இவ்வளோ ஒரு சிறப்பான ஒரு கைலாயமே அங்கே இருக்கிற மாதிரி ஒரு உணர்வு ஒரு சிவனடியார்களுக்கு மனதில் இருந்தது. நீங்கள் மட்டும் அதைய அனுபவிக்காமல் இந்த பகுதி மக்களுக்கும் கொடுத்தது ரொம்ப சிறப்பு. அது DEEPAM EYARKKAI TV சார்பாக வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம். DEEPAM EYARKKAI TV உறவுகளுக்கு உங்களுக்கு ஒரு ரிக்வஸ்ட். நீங்கள் நிறைய பேர் ஃபோனில் சொல்கிறீங்க, நேரடியாக சொல்கிறீங்க, வாட்ஸ்அப்பில் சொல்கிறீங்க, கமெண்ட் பண்ணுறீங்க, இந்த வீடியோ நல்லா இருக்குன்னு சொல்லி. ஆனால் யூடியூப்பில் யாருமே கமெண்ட் பண்ணுறதில்ல. தயவுசெய்து யூடியூப்பில் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஒரு 2 நிமிஷம் ஒதுக்கி. அப்போ தான் மற்ற மக்களுக்கு இது தெரியும். தவிர இன்னொரு ரிக்வஸ்ட் வைக்கிறேன். நம்ம DEEPAM EYARKKAI YouTube channel இன்னும் அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு நான் முயற்சி பண்ணுறேன். அதுக்கு உங்களுடைய உதவி தேவை. இந்த மாதிரி காம்பேரிங் பண்ணுறதுக்கு யாராவது இன்ட்ரெஸ்ட் இருந்தால் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். அதே சமயத்தில் இது இன்னும் வளரணும்னா எனக்கு கரங்கள் தேவை. இது நல்ல நோக்கத்துக்காக நியாயமாக ஆன்மீகத்தையும் இயற்கையையும் வெளிக்கொண்டு வர்றது, அதே சமயத்தில் ஒரு நல்ல திறமசாலிகளை வெளிக்கொண்டு வர்றது, உழைப்பாளிகளை பேட்டி எடுத்து போடுறது, இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் நம்ம செஞ்சிட்ருக்கிறோம். இன்னும் கொஞ்சம் அதுக்கு சில எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் தேவை இருக்குது, அது வாங்கணும். இன்னும் எனக்கு யூடியூப்லேருந்து எந்த இன்கம் வரல. நான் தொடர்ந்து ஒரு கிட்டத்தட்ட 1400 வீடியோ போட்டிருக்கேன். தொடர்ந்து இந்த பணியை சேவை மனப்பான்மையில் செஞ்சிட்ருக்கிறேன். இதுக்கு நீங்கள் ஏதாவது சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா என்னுடைய ஜிபே நம்பரில் உங்களுடைய நன்கொடையை கொடுத்து உதவுங்க.
என்னுடைய ஜிபே நம்பர் 9894787369. இதில் கொடுத்தீங்கன்னா இந்த டெவலப்மெண்ட்டுக்கு இதை நான் உபயோகப்படுத்த முடியும். ஏன்னா நான் ஒரு இடத்துல பேட்டி எடுக்க போகிறேன்னா இங்கிருந்து பல்லடம் போகிறேன், அவனாசி போகிறேன், அந்த மாதிரி தூரங்களை கார் எடுத்துகிட்டு போக வேண்டியது இருக்குது, நிறையா செலவுகள் இருக்குது. அதுக்கு உங்களுடைய முடிஞ்ச உதவியை செய்யுங்க. நாமும் வாழ்ந்து பிறரையும் வாழ வைப்போம். நன்றி, வணக்கம்.
ஆனந்தமாக பொருட்கள் வாங்க Sri Ananda departmental store, Palladam, Trichy road.
அழகுக்கு அழகூட்டும் ஃபேன்சி ரகங்கள், கம்மல், வளையல், பொட்டு, செயின் மற்றும் லிப்ஸ்டிக், நெயில் பாலிஷ். குழந்தைகள் விளையாடுவதற்கு விளையாட்டு பொருட்கள், பரிசு கொடுப்பதற்கு பரிசு பொருட்கள், இதெல்லாம் நீங்களே விலை குறைவாக பார்த்து வாங்கலாம்.
வாட்ஸ்அப்பில் கஸ்டமர் ஆர்டர் அனுப்பினா நாங்கள் பொருட்களை செலக்ட் பண்ணி கட்டி வச்சிருவோம். நீங்கள் பே பண்ணிட்டு எடுத்து செல்லலாம்.
அம்மா அம்மா, எனக்கு ஸ்கூல் பேக் வாங்கித்தாம்மா. இந்த கடையில் நிறைய வெரைட்டிஸ் வச்சுருக்காங்கம்மா. ஒரு பேக் வாங்கினா உன்னோட லஞ்ச் பேக் ஃப்ரீயாக தராங்கம்மா.
இந்த ஆஃபர்களுடன் மாதா மாதம் எங்களிடம் பொருட்கள் வாங்கும் கஸ்டமர்களுக்கு லாயல்டி பாயிண்ட் கொடுக்கிறோம். கம்ப்யூட்டர் பில்லிங், நீங்கள் ரூபாய் 3000த்திற்கு மேல் பொருட்கள் வாங்கினால் 4 கிலோமீட்டருக்குள் இருந்தால் உங்களுக்கு டோர் டெலிவரி கொடுக்க காத்து கொண்டிருக்கிறோம். எங்களது மற்றுமொரு ஹோல்சேல் மளிகை கடை ஆனந்தா ஸ்டோர்ஸ் பல்லடத்திலே 28 ஆண்டுகளாக இயங்கி வருகிறது. அதன் ஒரு பகுதியாக ஸ்ரீ ஆனந்தா டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் கடந்த 1.5 ஆண்டுகளாக உங்கள் ஆதரவுடன் வெற்றி நடை போடுகிறது பல்லடத்தில்.